இது எதிர்பார்த்தேன், எனக்கு ஒரு ஷாக்கிங் இல்லை. இது ஷாக் என்னன்னா, இந்தியா ஒரு வேளை இந்த Test வின் பண்ணியிருந்தாக்க ஷாக் ஆயிருக்கும். இந்தியா வந்து ரொம்ப மோசமான டீம் பர்ஃபார்மன்ஸ். திருப்பி திருப்பி Rohit அண்ட் Kohli ஃபெயிலியர்னா என்ன பண்றது? அது முன்னாடி போய் உட்காந்து ஃபர்ஸ்ட் ஃபோர்ல ரெண்டு பேர் வேஸ்ட்னா எப்படி விளையாடு சொல்லுங்க. ஆஸ்திரேலியன்ஸ் அவரை பார்த்து பயப்படுறாங்களா? அதெல்லாம் ரொம்ப காலம் முன்னாடி. கடந்த 8 இன்னிங்ஸும் ஒரே மாதிரி அவுட் ஆகிறாரு. செவன்த் ஸ்டெம்ப்னே பேர் வந்துச்சு அவருக்கு, தெரியுமா? But the truth is is finished. India bowling போட்டாங்க பாருங்க, இதோட ஒரு மட்டமாக ஒரு போலிங் போடவே முடியாது. 162 to win அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது போத் சிராஜ் அண்ட் பிரசித் கிருஷ்ணா ரெண்டு பேரும் அவ்வளோ மோசமாக போட்டாங்க. ஸோ இதுதான் வித்தவுட் Bumrah இந்தியா அந்த மாதிரி ப்ரூவ் பண்ணிட்டாங்க அவங்க. கான்ஸ்டஸ் வந்து I rate him very bad. கண்டாபனாலும் வந்து சுத்துறாரு, ஒரு இதுவே கிடையாது, ஒரு டெஸ்டோட எலகன்ஸும் கிடையாது. கம்ப்ளீட்டா அவரோட கேமே தப்பு. அது T20யோட மோசமா இருக்கு அவர் game. Main reason for Australia victory is Cummins, Boland and Starc. இவங்க 3 பேர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க தான் வந்து டீமை லிஃப்ட் பண்றாங்க. இப்போ பிளேயர்ஸ் ஆல்சோ ஹை லெவல்ல இருக்காங்க அவங்க. ஆமா, ஏதாவது ஸ்டார், சூப்பர் ஸ்டார்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்காங்க அவங்க. அதெல்லாம் வந்து இறங்கி வந்து விளையாடணும். இல்லை டிராவிட், பூஜாரா இவங்க கிட்ட கத்துக்கணும். எவ்வளோ கஷ்டப்பட்டு விளையாடினாங்க, எவ்வளோ இந்தியாவுக்காக எவ்வளோ உயிர் கொடுத்தாங்க, எவ்வளோ அடி வாங்கினாங்க, அதெல்லாம் கத்துக்கணும். ரொம்ப ஈஸியாக விளையாடுறாங்க இப்போ இந்தியா. எஸ்பெஷலி Gill, பந்த் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக ஆடுறாங்க.
இப்ப ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த இடத்துல சார் விட்டதை புடிச்சாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்தியா கொடுத்தாங்க, பெருசாலாம் விளையாடல அவங்க. இந்தியா கொஞ்சம் இந்த ட்ராஃபி அள்ளி கொடுத்துட்டாங்க அவங்க. ஏன்னா ஒரு சான்ஸ் இருந்தது இந்தியாவுக்கு. இந்தியன் டீமோட டேலண்ட் உள்ளதான் இருக்கு. இவ்வளவுதான் பண்ண முடியும் அவங்களால. ஏன்னா இப்போ நியூசிலாண்டோட உதப்பட்டாங்க இன் இந்தியா, அந்த அளவுக்கு மோசமான டேலண்ட் இருக்கு. ஸோ அதனால ஒன்றும் பண்ண முடியாது. சம்டைம்ஸ் இப்போ ஆகும், ஒரு ஃபேஸ் ரெக்டிஃபை பண்ணிட்டு வர வேண்டியதான்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். பார்டர் கவாஸ்கர் டிராஃபியோட 5th Test வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபியை வந்து இந்தியா சமன் செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்த்த ஒரு இடத்துல ஆஸ்திரேலியா வந்து 10 வருஷம் கழிச்சு அந்த கப்பை வந்து அவங்க எடுத்திருக்காங்க. இதை பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக state cricketer doctor VV Giri sir நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட ஒரு 2.5 நாள்ல இந்த Test வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா பேட்டிங் வந்து again and again top orders வந்து அவங்க சொதப்பிக்கிட்டே இருக்கிறது தான் இதுக்கு காரணமா சார்?
இல்லை, கண்டிப்பாக இந்த சீரீஸ் ஃபுல்லாக அப்படி தான். இந்த மேட்ச் ஒண்டி இல்லை, ஃப்ரம் the beginning இதான் ப்ராப்ளமு. அண்ட் இது எதிர்பார்த்தேன், எனக்கு ஒரு ஷாக்கிங் இல்லை. இது ஒரு ஷாக் என்னன்னா, இந்தியா ஒரு வேளை இந்த Test வின் பண்ணியிருந்தாக்க ஷாக் ஆயிருக்கும். ஏன்னா because ரெண்டு விஷயம், இந்தியா வந்து ரொம்ப மோசமான team performance, one man show தான் இதில் கம்ப்ளீட்டாக. It was Australia versus Bumrah அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஆஸ்திரேலியா ஆல்சோ சரியாக பண்ணலை, அவங்களும் நிறைய ஃபெயிலியர்ஸ். அந்த 3 ஃபாஸ்ட் பவுலர்ஸை வச்சு அவங்க மேனேஜ் பண்ணாங்க.
இல்லைன்னா அவங்க ரொம்ப மட்டமாக தான் இருந்தாங்க மொத்தத்தில். அவங்க பேட்டிங்கும் கிளிக் ஆகல, நிறைய ஃபெயிலியர்ஸ் அவங்களுக்கு. ஏதோ பேட்சில் ஒன்று ரெண்டு ஸ்மித் ஒரு செஞ்சுரி போட்டார், அப்புறம் டிராவிஸ் ஹெட் செஞ்சுரி போட்டார். மற்றபடி வந்து அவங்க not very குட்னு சொல்லலாம். அவங்களுக்கு ஓப்பனிங் பயங்கர ஃபெயிலியர் அவங்களுக்கு. உஸ்மான் காஜா சரி, பட் ரெண்டு அதர் டூ ஓப்பனர்ஸ் ஆல்சோ பயங்கர ஃபெயிலியர். ஸ்டார்ட்டே அவங்க சரியாக கொடுக்கல.
மெக்ஸ்வினி, கான்சஸ்.
ஆமாம், மெக்ஸ்வினி கான்சஸ் ரெண்டு பேருமே. கான்சஸ் வந்து I rate him very bad because அவர் என்னமோ அவருக்கு வந்து கரகாட்டக்காரன்னு பேர் வைக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி எது ஒரு கண்டாபனான வந்து சுத்துறாரு, ஒரு இதுவே கிடையாது, ஒரு டெஸ்டோட எலகன்ஸும் கிடையாது, ஒரு கம்ப்ளீட்டா அவரோட கேமே தப்பு. அது T20யோட மோசமா இருக்கு அவர் கேம். ஆல்ரைட், எல்லாரும் பவர் பிளே மாதிரி விளையாடுற மாதிரி விளையாண்டுருக்காரு. I don't rate him at all. But என்னன்னா நம்ம வந்து without Bumrah who are we அப்படின்னு கொஸ்டின் பண்ணி போகும்போது இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு. 5th test final day match, அதாவது தேர்ட் டே இந்தியா போலிங் போட்டாங்க பாருங்க, இதோட ஒரு மட்டமாக ஒரு போலிங் போடவே முடியாது. அதாவது first 162 to win அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது போத் சிராஜ் அண்டு
Sir Prasidh Krishna
Prasidh Krishna ரெண்டு பேரும் அவ்வளோ மோசமாக போட்டாங்க. கவாஸ்கர் வந்து காமெண்ட்ரியில் புலம்பிட்டார், 162 ரன்னை வச்சுட்டு வைடு வைடா போட்டு லெக் சைடில் கண்ட்ரோலே கிடையாது. ஸோ இதுதான் வித்தவுட் Bumrah இந்தியா அந்த மாதிரி ப்ரூவ் பண்ணிட்டாங்க அவங்க. பிரசித் Krishna 3 wicket எடுத்தான்னு சொல்லுவாங்க நீங்கள், ஆனால் I don't count on statistics, ஏன்னா because கிளாஸே கிடையாது, ரொம்ப ரொம்ப ஆர்டினரி போலிங்.
sir
அதான் எப்போ line and length இல்லையோ அவங்களுக்கு வந்து I don't consider them as a good bowler.
first inning sir, நம்ம பவுலிங்ல இவ்வளவு தூரம் குறை சொல்றோம், பட் பேட்டிங்ல ஸ்கோர் போர்ட்ல ரன்னே இல்லையே சார். அதுக்கு
பேட்டிங் தெரிஞ்ச விஷயம் தானே சார். சரி, நான் என்ன சொல்றேன், நீங்க அவங்கள அவுட் ஆகாட்டாலும் பரவாயில்ல, your duty is to bowl on the planned area. Captain எங்கே ஃபீல்ட் செட் பண்றாரோ அதுக்கேற்ற மாதிரி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கேப்டன் வந்து 6-3 ஃபீல்டு வைக்கிறாரு, அதாவது ஆஃப் சைடில் 6 பேரும் லெக் சைடில் 3 பேர் வைக்கிறாரு. That means majority of the fielders are in the off side. So நீ என்ன பண்ணணும், your duty is to bowl on the off side. And batsman off side அடிச்சா ஃபீல்ட் பண்ணுறதுக்கு ஆள் இருக்கு, கேட்ச் பிடிக்கிறதுக்கு ஆள் இருக்கு. வேற அப்படியே இவங்க ரெண்டு பேரும் மாத்தி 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 டவுன் the leg போட்டுட்டே இருக்காங்க. அது என்ன இதுன்னே தெரியல. அந்த அளவு கூட கண்ட்ரோல் இல்லைனாக்கா then it's worse than school boy cricket.
இந்த மேட்ச் தோத்ததுக்கு முக்கிய காரணமா இருந்தது வந்து பவுலிங் தான் அப்படிங்கிறீங்களா சார்?
அப்படி இல்லை, Bumrah இல்லாததுதான் இந்த மேட்ச் தோத்ததுக்கு மெயின் ரீசன் சொல்லுவேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் நம்ம 170 அவ்வளோ மட்டமாக அவுட் ஆயிருந்தா கூட, I mean 184 or something, அவர் வந்து 4 ரன் லீடு இருக்கிற மாதிரி அவங்கள ஆல் அவுட் ஆக்கினார். ஓகே, கோர்ஸ் Bumrah இல்லை போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. பட் இருந்தாலும் அந்த ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு போறார் 2 விக்கெட் எடுத்துட்டு. பட் செகண்ட் இன்னிங்ஸ் வந்து நம்மளால வந்து அதை ரிப்பீட் பண்ண முடியல. ரொம்ப ஆர்டினரி போலிங். இத்தனைக்கும் பேட்டிங் அவங்க ஒன்றும் சரியாலாம் விளையாடல. இவங்க வந்து ரொம்ப ஆர்டினரியா போலிங் இருந்தது. அண்ட் Bumrah என்னன்னா போலிங்கே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. பிரசித் கிருஷ்ணாவுக்கு வந்து ஸ்டாமினாவே இல்லை.
இப்போ
சாரி, பிரசித் கிருஷ்ணாவுக்கு ஸ்டாமினாவே இல்லை. அவர் வந்து ஃபர்ஸ்ட் பால் வந்து 140, 140 கூட இல்லை, 135 ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் இறங்கிட்டே வந்து 123ல முடிக்கிறாரு அவர் அந்த over. So it's not good.
Rishabh Pant அப்படிங்கிற ஒருத்தரை பத்தி போன மேட்ச்ல ரொம்ப விமர்சனங்கள்லாம் இருந்தது. செகண்ட் இன்னிங்ஸ்ல என்னோட பழைய கேமை நான் விளையாடுறேன் அப்படின்னு விளையாடி ஆஸ்திரேலியன்ஸ்க்கு ஒரு பயத்தை உண்டு பண்ணார்ல சார். அந்த மாதிரி ஏன் சார் கொஞ்சம் ஃபியர்லெஸ்ஸான பேட்டிங் யாருமே பண்ணல?
அதெல்லாம் சரி, அது சரி சார். இவர் வந்து பயத்தை உண்டு பண்ற அதே தான் கான்சாஸும் பண்றோம், சாம் கான்சாஸ். ஏன்னா ஓகே, நான் வந்து அதை சொல்ல, போன Test உதப்பட்டதுக்கு நம்ம தோத்ததுக்கு Rishabh Pant தான் காரணம். ஏன்னா 7 விக்கெட் இருந்தது, ஒரே ஒரு செஷன் தான் விளையாட வேண்டியது, அதனால ட்ரா பண்ணியிருக்கலாம். அப்போ வந்து இவர் வந்து வீசி எறிஞ்சு விக்கெட்டை வீசி எறிஞ்சு அவுட் ஆயிட்டு வந்தார். அதுக்கப்புறம் அப்படியே அதாவது கேட்டை ஓப்பன் பண்ணி விட்டார். உடனே ஆஸ்திரேலியா உள்ள பூந்துட்டாங்க. ஸோ போன Test நம்ம, பட் நீங்க சொல்லலாம் இதுதான் அவரோட கேம்ட்டு. பட் இந்த லெவலில் விளையாடும் போது நீங்க வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும் கேமை. இதான் என் கேம் தான் Kohli சொல்லிட்டு இருக்காரு, இதான் என் கேம். 8 இன்னிங்ஸும் ஒரே மாதிரி அவுட் ஆகிறாரு. So that is not correct. அதை வந்து யாருமே ஒத்துக்கல. இப்போ
இப்போ Rohit Sharma வந்து சொல்லுங்க சார்.
இந்த லெவலு எஸ் சொல்லுங்க. Rohit Sharma
Rohit Sharma வந்து தான் ஃபார்ம்ல இல்ல, கேப்டன் பொறுப்பை எடுத்ததுக்கு அப்புறமா பேக் டு பேக் ஃபெயிலியர் வருது, அதனால நான் என் கேப்டன்சில இருந்து என்ன நானே டிராப் அவுட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு பண்ண ஒரு டிசிஷன்லாம் வந்து கை கொடுக்கலையா?
இல்ல, அது பண்ணது கரெக்ட் தான். ஏன்னா அவரால் ஃபார்முக்கு வர முடியல. ஐ மீன் அவர் எப்போ தான் கண்ணே தெரியலன்னு சொல்லலாம், அப்படியே சொல்லிக்கலாமே. இப்போ சம்டைம்ஸ் வந்து ஒரு பேட்ஸ்மேனுக்கு இன்ஜுரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவனை ஃபோர்ஸ் பண்ணி விளையாட வச்சா என்ன ஆகும்? அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போ. ஸோ அவருக்கு வந்து பால் சைட்டால பாலை மிஸ் பண்றாரு, ஃபுட் ஒர்க் இல்லை, ஒன்றுமே இல்லை. அந்த மாதிரி சமயத்தில் அவர் ட்ராப் அவுட் பண்ணது பெரிய விஷயம். ஐ மீன் கேப்டனாக இருந்து கூட சரி டீமுக்காக நான் என்ன ட்ராப் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு. ஆனால் என்ன ப்ராப்ளம்னா அவர் இல்லைன்னா மற்ற யாருமே சப்போர்ட் பண்ணல, எல்லாருமே அதே மாதிரி தான் இருக்காங்க.
சார் Gill எடுத்துக்கிட்டோம்னா அவருக்கு ரீப்ளேஸ்மெண்டா வந்தாரு, பட் அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இல்ல. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல பாத்தீங்கன்னா நேத்தன் லைன் பால்ல ஏறி கையில கொடுத்துட்டு போறாரு. செகண்ட் இன்னிங்ஸ்லயும் சேம் லைக் that Webster பால்ல ஏறி அவுட் ஆயிட்டு போறாரு. ஒன் டவுன் வரும்போது அவர் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து விளையாடணும்ல சார்.
<laughs> கவாஸ்கர் பாஷையில் சொல்லணும்னாக்கா ஸ்டூபிட் ஸ்டூபிட் ஸ்டூபிட்.
அவ்வளவுதான். அவரெல்லாம் ஒண்ணு சி இதுக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது சார். சி நீ இல்லைனாக்க கண்ட்ரிக்கு விளையாடும் போது எவ்வளவு பெரிய விஷயம் அது. அதாவது உயிரை கொடுத்து விளையாடணும் நீங்க. அவன் வந்து கையில உடம்பெல்லாம் அடி வாங்கிட்டு எப்படிலாம் தாக்கு பிடிச்சிட்டு கண்ட்ரிக்காக உயிரை விளையாடுறாங்க. இவர் வந்து இஷ்டத்துக்கு வந்து ஏதோ ஒரு எக்ஸிபிஷன் கேம் ஆடுற மாதிரி ஆடிட்டு போனார். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸும் எக்ஸிபிஷன் கேம் தான், செகண்ட் இன்னிங்ஸும் இதுதான். ரொம்ப மோசமான கேம்.
சார், இப்போ Virat Kohli again and again same அதே மாதிரியே அவரோட விக்கெட்டை லூஸ் பண்றது இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய டிராபேக்கா இருக்கு சார். அவரை ரொம்ப எதிர்பார்க்கறாங்க ஆஸ்திரேலியன்ஸ் எல்லாருமே. அவரை பார்த்து பயப்படும் போது அவர் இந்த மாதிரி ஈஸியா அவர் விக்கெட்டை த்ரோ பண்றதுங்கிறதெல்லாம் எப்படி சார் எடுத்துக்கிறது?
ஆஸ்திரேலியன்ஸ் அவரை பார்த்து பயப்படுறாங்களா? அதெல்லாம் ரொம்ப காலம் முன்னாடி. கடந்த 8 இன்னிங்ஸும் ஒரே மாதிரி அவுட் ஆகிறாரு. செவன்த் ஸ்டெம்ப்னே பேர் வந்துச்சு அவருக்கு, தெரியுமா? அதனால நான் தான் அது ஒரு 3 வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். அது ரசிகர்களுக்கு பிடிக்கல நான் சொல்றது. But the truth is is finished. Our technical fault இருக்கு. அவர் வந்து அதை இம்ப்ரவைஸ் பண்ணிட்டு ரெக்டிஃபை பண்ணிட்டு விளையாடுறதுக்கு அவருக்கு இஷ்டம் இல்லை, அவ்வளவுதான்.
சார், nitishkumarreddy ஒரு செஞ்சுரி அடிச்சாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மேட்சோட செகண்ட் இன்னிங்ஸ் ஆகட்டும், இந்த மேட்ச்ல வந்து 2 இன்னிங்ஸ் ஆகட்டும், பேக் டு பேக் அவரும் ஃபெயிலியர் கொடுத்துட்டு இருக்காரு சார்.
கண்டிப்பா நீங்க சொல்றது ரொம்ப கரெக்டு. ஏன்னா அதுக்கு வந்து சஞ்சய் மஞ்சரேக்கர் வந்து ஒரு கமெண்ட் அடிச்சார். அது நீங்க பச்சைங்களா தெரியல. அவர் சொல்றாரு, stop partying, concentrate on the game அப்படின்னு. அதாவது சும்மா எப்ப பாரு அந்த செஞ்சுரி அடிச்சு செலிப்ரேஷனே பண்ணிட்டு இருக்காத, நீ மாட்ட ப்ரெஸ்ஸுக்கெல்லாம் இப்போ இது இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காத, focus on the game and மைண்டை வந்து கிளியரா வச்சுட்டு சீரியஸாக விளையாடு அப்படின்னு அட்வைஸ் பண்ணிருக்காரு அவரு. அது கரெக்ட், அந்த மாதிரி தான் இருக்கணும் அது. ஏன்னா அந்த செஞ்சுரி ஈஃபோரியாலே இருக்கக்கூடாது, சீக்கிரம் வெளியே வந்து ஃபோக்கஸ் பண்ணணும்.
இப்ப என்னன்னா ப்ராப்பர் பேட்ஸ்மேன்ஸ் வந்து நிறைய எடுத்துட்டு போல, நிறைய ஆல்ரவுண்டரை வச்சு விளையாடினதுதான் இந்த டீம் தோக்கறதுக்கு காரணம் அப்படிங்கிற ஒரு தாட்டம் போகுது. இதுல ஏதாவது உண்மை இருக்குமா?
வேற யாரும் இல்லை sir. So we'll have to admit that நம்ம side, Indian side is not looking bright now at the moment. Okay, அந்த மாதிரி ஃபேஸ் ஆகும் ஒவ்வொரு டைம். ஒவ்வொரு டைம் வந்து டாப் சைடு இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் கங்குலி பீரியட்ல வந்து we had Sehwag, Dravid, Tendulkar, Laxman, Ganguly இந்த மாதிரி இருந்தாங்க. இந்த மாதிரி பேட்டிங்லாம் அப்படியே சாலிட் பேட்டிங் அது. அதெல்லாம் திரும்பி அந்த மாதிரிலாம் அமையாது. ஸோ ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் இந்த மாதிரி ஒரு ஃபேஸ் நல்ல பேட்டிங் இருக்கும், ஒரு நல்ல சைடு இருக்கும், அதுக்கப்புறம் அப்படியே டவுன் ஆகும். ஆஸ்திரேலியா கூட தான் ஷேன் வார்ன் அண்ட் மெக்ராத் இருக்கும்போது டாப்ல இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே இறங்கிட்டு கீழே. அதுக்கப்புறம் இப்போ பிக்கப் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து main reason for Australia victory is Cummins and Boland and Starc. இவங்க 3 பேர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க தான் வந்து டீமை லிஃப்ட் பண்றாங்க.
இப்ப புதுசா வந்த வெப்ஸ்டர் கூட இந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா பவுலிங்கும் நல்லா போட்டிருக்காரு, அண்ட் then பேட்டிங்கும் பாத்தீங்கன்னா 2 இன்னிங்ஸுமே நல்லா பிளே பண்ணிருக்காரு.
பரவாயில்ல.
இதெல்லாம் எப்படி எடுத்துக்கலாம் நம்ம?
இல்லை, அவர் தான் ஃபர்ஸ்ட் Test தான் விளையாடிருக்காரு. அதனால அவ்வளோ சீக்கிரம் எடை போட வேணாம். ஆனால் இதில் என்னன்னாக்கா, இந்த செகண்ட் இன்னிங்ஸ் ஆடினார் பாருங்க, அந்த ஃபுல் அவரோட batting full credit must be given to our fast bowlers. Spoon feeding பண்ணாங்க, போட்டு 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 கொடுத்தாங்க. இந்த மாதிரி அதாவது காலையில் எழுந்து மேட்ச் பார்த்தா இவ்வளோ மட்டமாக ஒரு போலிங் போட்டு ஒரு ஆள் அடிக்க விட்டாருன்னா, அதோட அதுவும் 160 வின்னிங் டோட்டலை வச்சுட்டு ரொம்ப கேவலமான போலிங் போட்டாங்க இந்தியன்ஸ்.
கௌதம் கம்பீர் சொல்லியிருக்காரு, ரெட் பால் கிரிக்கெட் விளையாடணும்னா நிறைய லோக்கல் மேட்சஸ் விளையாடுங்க அப்படின்னு அறிவுறுத்தி இருக்காரு. இதை எப்படி எடுத்துப்பாங்க?
இல்லை எல்லாம் ஓகே. லோக்கல் மேட்சஸ்னாக்க இப்போ for example India Ranji trophy வந்து நோ யூஸ். ஓகே, ஏன்னா அந்த ஸ்டாண்டர்ட் வந்து ரொம்ப லோவாக இருக்குது, எனக்கு தெரியும் அது. ஏன்னா 38 ரஞ்சி டீம் இருக்குது, எல்லாம் திரிபுரா, மேகாலயா, என்னென்ன டீம்லாம் இருக்குது. அவங்களோடலாம் விளையாடி இவர் டபுள் செஞ்சுரி அடிச்சுவாங்க. அப்புறம் இங்கே வந்தால் ரெண்டே பால் அவுட் ஆயிடுவாங்க. இப்போ கண் கூட பார்க்குறோம், நிறைய பேர் வந்து செஞ்சுரிஸ் அண்ட் டபுள் செஞ்சுரி அடிச்சுட்டு இருக்காங்க ரஞ்சி ட்ராஃபின்னு லோக்கல் மேட்சஸ்லாம். அதெல்லாம் நீங்கள் அபிமன்யு ஈஸ்வரன் அப்படிதான், அதே மாதிரி சர்ஃப்ராஸ் கான் அப்படிதான், எக்கச்சக்கமாக லோக்கல் மேட்ச்ல அடிச்சிருக்காங்க. பட் அவங்க வந்து அந்த ஆஸ்திரேலியன் விக்கெட்ல போய் விளையாடும் போது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுதான் ட்ரூத். ஸோ அந்த ஸ்டாண்டர்ட் ரஞ்சி ஸ்டாண்டர்ட் வச்சு பண்ணக்கூடாது. ஆனால் இதுக்குன்னு இந்த மாதிரி டூர் ஒன்று போகும்போது we'll have to prepare Australian type of wicket and play some tournament like Duleep Trophy, where only 4 teams அவங்களுக்குள்ள விளையாடி, டாப் 4 டீம்ஸ் விளையாடி அதை வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற ஆளை மட்டும்தான் எடுக்கணும். அப்பதான் வந்து ஆஸ்திரேலியா விக்கெட் எப்படி இருக்கும், அதை சிமுலேஷன் சொல்லுவாங்க. அதாவது அந்த ஆஸ்திரேலியன் கண்டிஷனில் விளையாடி அதே மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணவங்க நல்லா பாலை விடணும், ரைசிங் டெலிவரி விளையாடணும். இதெல்லாம் வந்து யார் நல்லா பண்ணுறாங்களோ அவங்கள செலக்ட் பண்ணணும். அப்படிதான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும் ஒரு டூருக்கு. பட் இது வந்து லோக்கல் ரஞ்சியில் அடிச்சவன்லாம் எடுத்துட்டு அது சரி கிடையாது.
அதே கௌதம் கம்பீர் சொன்ன இன்னொரு வார்த்தை என்னன்னா, ரொம்ப பேஷனா கண்ட்ரிக்காக விளையாடணும், இது ஏன் டீமோ உங்க டீமோ கிடையாது அப்படிங்கிற ஒரு கருத்தையும் வச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறது நம்ம?
பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை, அதுதான் கரெக்டு. பட் அதுதான் பண்ண மாட்டேன்றாங்க ஃப்ரம் the beginning. அது எது என்ன ரீசன்னாக்கா நிறைய பேர் சொல்லிட்டாங்க. இப்போ கூட இர்ஃபான் பதான் கூட சொல்லியிருக்காரு, ரொம்ப ஹீரோ ஒர்ஷிப் பண்றாங்க. I mean like in the sense ஸ்பெக்டேட்டர்ஸை சொல்றது, ரசிகர்கள் ரொம்ப ஹீரோ ஒர்ஷிப் பண்ணாதுங்க, அவங்களுக்கு வந்து அவங்க இடத்துல வைங்க அப்படின்னு அட்வைஸ் பண்றாரு. அதே மாதிரி இப்போ பிளேயர்ஸ் ஆல்சோ ஒரே ஹை லெவல்ல இருக்காங்க அவங்க. ஆமா, ஏதாவது ஸ்டார், சூப்பர் ஸ்டார்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்காங்க அவங்க. அதெல்லாம் வந்து இறங்கி வந்து விளையாடணும். இல்லை டிராவிட், பூஜாரா இவங்ககிட்ட கற்றுக்கணும். எவ்வளோ கஷ்டப்பட்டு விளையாடினாங்க, எவ்வளோ இந்தியாவுக்காக எவ்வளோ உயிர் கொடுத்தாங்க, எவ்வளோ அடி வாங்கினாங்க, அதெல்லாம் கற்றுக்கணும். ரொம்ப ஈஸியாக விளையாடுறாங்க இப்போ இந்தியா. எஸ்பெஷலி Gill, பந்த் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக ஆடுறாங்க.
சார், இப்போ இந்த மேட்சை வந்து லூஸ் பண்றதுக்கு என்ன காரணம்? இந்தியா எங்க தவறு செஞ்சாங்க?
India is a poor side, Australia was a superior side. அவ்வளோதான்.
ஒரே வார்த்தை, இந்தியாவுக்கு போதாது,
என்ன பேட்டிங்கா பவுலிங்கா?
போதாது. ரெண்டுமே ரெண்டுமே ஒரே ஆலோசனை இருக்கா இந்தியா. 1 vs 11 ஆக்சுவலா. ஏன்னா டெட் வெயிட்ஸ் எவ்வளோ இருக்கு பாருங்க.
ஏன்னா
லிஸ்ட் எடுத்துக்கலாமா நீங்க? ஒன்னுலேருந்து வரங்களா? ஜெய்ஸ்வால் ஓரளவுக்கு அடிச்சிருக்காரு, அவ்வளோதான். 2 3 4 5 6 எல்லாம் ஃபெயிலியர். அப்புறம் கடைசி
சார் கேஎல் ராகுல்
கேஎல் ராகுல் முடியலையே, முடியலையே.
ஓரளவுக்கு நல்லா,
ஃபர்ஸ்ட் Test தான் அடிச்சாரு, அதுக்கப்புறம் அடிக்கலையே.
அதுக்கப்புறம் அவர் பேட்டிங் ஆர்டர் சேஞ்ச் பண்ணதுனால மேபி அவரோட ஃபார்ம் வந்து கொலாப்ஸ் ஆயிடுச்சு.
அவ அதில் அந்த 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 கதை நான் ஒத்துக்கவே மாட்டேன். எந்த ஆர்டர்ல அமிச்சாலும் நம்ம 11 அடிச்சா கூட நீ உன் டெக்னிக் காமிக்கணும். இது என்ன புதுசா, நான் வந்து 4ல தான் நல்லா விளையாடுவேன், 3ல நல்லா விளையாட மாட்டேன்னா இது என்ன கதை? இதெல்லாம் அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. யார் வேணா எப்போ வேணா விளையாடணும். ஏன்னா பேட்டிங் ஆர்டருங்கிறது ஒன்றுமே கிடையாது சார், மேட்டரே கிடையாது அது. நீங்க வந்து அங்க போறங்க, அப்ப மைண்டை ப்ரிப்பேர் பண்ணிட்டு போலிங்க்கு ரிப்ளை பண்ணணும். நீங்க பேட்டிங் ஆர்டர் என்ன வந்தாலும் சைட்ல வந்து எவ்வளோ பேர் விக்கெட் நிறைய இருந்தாலும், நோலாஸ் இருந்தாலும் சரி, இல்லைனாக்கா 8 விக்கெட்ஸ் டவுன் இருந்தாலும் சரி, நீங்க வந்து your technique and எக்ஸ்பீரியன்ஸை வச்சுட்டு ரிப்ளை பண்ணணும் போலிங். எவ்வளோ கஷ்டமா இருந்தால் எப்படி விளாடணுன்ட்டு நீங்கள் பேசிக்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். உங்கள் மிஸ்டேக்கை ரெக்டிஃபை பண்ணிட்டு விளாடணும், அவ்வளோதான்.
இப்ப ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த இடத்துல சார் விட்டதை புடிச்சாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்தியா கொடுத்தாங்க, அவங்க ஒன்றும் பெருசாக சரி பெருசாலாம் விளாடல அவங்க. இந்தியா கொஞ்சம் இந்த ட்ராஃபி அள்ளி கொடுத்துட்டாங்க அவங்க. ஏன்னா ஒரு சான்ஸ் இருந்தது இந்தியாவுக்கு, பெர்த் வின் பண்ண போகிறோம். இந்தியா வந்து அதை கேபிட்டலைஸ் பண்ணிக்கல. பேட்டிங் ரொம்ப இன்டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. திருப்பி திருப்பி Rohit அண்ட் Kohli ஃபெயிலியர்னா என்ன பண்ணுறது? அது முன்னாடி போய் உட்காந்து ஃபர்ஸ்ட் 4ல 2 பேர் வேஸ்ட்னா எப்படி விளையாடு சொல்லுங்க. அதுக்கேற்ற மாதிரி Gill WASTE, நிறைய பேர் வேஸ்ட் டீம்ல இருந்தாங்க.
இப்போ சுனில், நீங்க அப்படியே ஒருத்த ஒருத்தரை பத்தியும் அப்படியே சொல்றீங்களா சார்? ஜெய்ஸ்வால்ல ஆரம்பிச்சு பிளேயிங் லெவன்ல யார் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்கிறத நீங்க சொல்ல முடியுமா சார் உங்களால?
இல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்றது இல்லை. நான் என்ன சொல்றேன்னாக்கா அப்ளிகேஷனே இல்லைன்ற நான். எக்ஸப்ட் சி ஜெய்ஸ்வால் வந்து செகண்ட் இன்னிங்ஸ் ரொம்ப ஃபிளாஷி ஆரம்பிச்சாரு. ஒரே ஓவரில் 4 4 அடிச்சு ஆரம்பிச்சாரு. ஓகே, டக்குன்னு என்ன பண்ணணும், ஓகே ஸ்டார்ட் அப்படி பேட் பால் போட்டான் ஸ்டார்க்கு, அதனால அடிச்சாரு. அதே கண்டினியூ பண்ணக்கூடாது. அப்புறம் உடனே இறங்கணும், இறங்கி பாலை விட்டு விளையாட ஆரம்பிக்கணும். ஓகே, மறுபடியும் அந்த ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். அந்த லாங் இன்னிங்ஸ்க்கு பில்டிங் அப் இன்னிங்ஸ்னு சொல்லுவாங்க. சும்மா 20 அடிச்சா போகாது, அப்படியே 20 வந்து 50 ஆக்கணும், 50 100 ஆக்கணும். அதுக்கு தான் பயங்கர கேரக்டர்னு பேரு. பயங்கரமா நீங்க மென்டல் ப்ரிப்பரேஷன் இருக்கணும். அந்த அடிக்கிற அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் அடிக்கிற ஆசையை விடணும், ஹுக் ஷாட் அடிக்கக்கூடாது. இதெல்லாம் தான் இந்தியா ட்ராபேக். சி Gill வந்து என்னமோ லைசன்ஸ் டு கெட் அவுட்ன்ற மாதிரி விளையாடினார் 2 இன்னிங்ஸும். ஓகே, நான் எப்படி நான் அவுட் ஆயிட்டு நான் வீட்டுக்கு ஐ மீன் பெவிலியனுக்கு போறேன் அப்படின்ற மாதிரி விளையாடினாரு. அண்ட் பந்த் அதே மாதிரி தான், நான் இப்படி தான் விளையாடுவேன், மாட்டினா உண்டு அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் தான் நம்ம ட்ராபேக். அண்ட் 2 main players failure, total failure.
ஸோ என்ன பண்ண முடியும்? So poor side, India is a poor side. So Australia better side, they won the trophy.
And then அப்படியே ஆஸ்திரேலியன் பவுலிங் யூனிட் எடுத்துக்கிட்டோம்னா, ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வந்து அவங்க விக்கெட் டேக்கிங் ஆகட்டும், ரன்னை கண்டெயின் பண்றாகட்டும், எல்லாத்தையும் ப்ராப்பரா பண்ணி தானே சார் இந்த அளவுக்கு இந்தியா வந்து பேக் பண்ணியிருக்காங்க.
இந்தியாவோட பேட்டிங் ரொம்ப சுமாராக இருந்ததுனால அவங்க they were successful. Okay, Cummins வந்து நல்லா போட்டார். எப்படின்னாக்க அவர் என்ன பிளான் பண்ணி போட்டாரோ அதுக்கு வந்து இந்தியா வந்து பக்கிள் ஆனாங்க. அவர் இந்த பேட்ஸ்மேன் இப்படி எடுக்கணும்னா அதே மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் Kohli க்கு வந்து 5 ஸ்லிப் வைக்கிறாரு, இப்படி அவுட் சாஸ்டம் போடுறாரு, போய் அவுட் ஆகிட்டு போறாரு. அதே மாதிரி நெக்ஸ்ட் ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி பண்றாரு. அண்ட் பாதி பேருக்கு பாலை விட கூட தெரியல, விடுற பாலை போய் அவுட் ஆடுறாங்க. அது மாதிரி நிறைய டேலண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால Australian bowlers successful.
Boland போடுற ஒவ்வொரு பாலுமே விக்கெட் டேக்கிங் எடுக்கிற மாதிரியே டெலிவரிஸ் இருந்தது சார்.
விக்கெட் டேக்கிங் இல்லை, லைன் அண்ட் லெங்த் கரெக்டாக போடுறாரு. இங்கே தான் நான் வந்து I differ from Siraj and Prasidh Krishna. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப மட்டமாக போட்டாங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா இவங்க வந்து உனக்கு 5 ஸ்லிப்பு 6 பேர் 7 பேர் ஆஃப் சைடில் வச்சிருக்கும் போது நீ எப்படி டவுன் the leg போடலாம்? அதுலயே நீ வந்து ஆமாம் அராஜகமா அடிச்சிட்டே இருக்காங்க. 4 4, அதுவும் பை 4, ஒயிட் 4, Rishabh தலைக்கு மேலே 4 4 4 போயிட்டே இருக்கு. இன் நோ டைம் 50 வந்துருச்சு அவங்களுக்கு காலையில. ஸோ இதெல்லாம் வந்து very poor bowling, no discipline. அதுதான்.
அதான் சார் நிறைய எதிர்பார்ப்பு இருந்தது. பட் ஆனா இந்தியன் பேட்டர் பவுலர் எல்லாருமே சேர்ந்து அதை வந்து ரெக்டிஃபை பண்ணல. கப்பை வந்து 10 வருஷம் கழிச்சு விட்டு கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் நிறைய தொடர்கள் நமக்கு இருக்கு. இதுல என்ன மாதிரி அவங்க தவறுகளை திருத்திட்டு வர
இல்லை, இது வந்து எப்படின்னாக்கா ஒரு ஃபேஸ்ன்னு நான் சொல்லுவேன். அதாவது என்ன, இந்தியன் டீமோட டேலண்ட் உள்ளதான் இருக்கு. ஸோ இவ்வளோதான் பண்ண முடியும் அவங்களால. ஏன்னா இப்போ நியூசிலாண்டோட உதப்பட்டாங்க இன் இந்தியா, அந்த அளவுக்கு மோசமான டேலண்ட் இருக்கு. ஸோ அதனால ஒன்றும் பண்ண முடியாது. சம்டைம்ஸ் இப்போ ஆகும், ஒரு ஃபேஸ் ரெக்டிஃபை பண்ணிட்டு வர வேண்டியதான்.
அதான் சார் பார்ப்போம் சார், அவங்க எந்த அளவுக்கு அவங்க ஃபார்மை வந்து ரெக்டிஃபை பண்றாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தடுத்த தொடர்கள் நமக்கு இருக்கு, அதுல அவங்க பெஸ்ட்டை கொடுக்கணும் அப்படிங்கறதான் எல்லாரோட எதிர்பார்ப்புமாவே இருக்கு. இந்த கப்பை வந்து ஆஸ்திரேலியன் ஜெயிச்சதுக்கு கண்டிப்பா நம்ம வந்து அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிதான் ஆகணும். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார், thank you.